கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் மகா பெரிய தெய்வம், வானாதி வானங்களை உண்டாக்கினவர். அவர் குறையில்லா தெய்வம். அவரை நாம் போற்றி, அவரை நாம் புகழ்ந்து, அவருடைய நாமத்தை நம்ம எப்பவுமே மகிமைப்படுத்தணும். அவரை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த அவர் சந்தோஷப்பட்டு நம்மளை ஆசீர்வதிப்பார். எனவே இப்பொழுது நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடி ஆண்டவரை துதித்து அவரை உயர்த்த போகிறோம். கர்த்தரை பாடியே போற்றிடுவோமே, கருத்துடன் துதிப்போம் இனிய நாமமதே. கர்த்தரை பாடியே போற்றிடுவோமே, கருத்துடன் துதிப்போம் இனிய நாமமதே. கடலின் ஆழம் போல் கருணையோடு இரக்கம், கரையில்லை அவர் அன்பு கரையற்றதே. கடலின் ஆழம் போல் கருணையோடு இரக்கம், கரையில்லை அவர் அன்பு கரையற்றதே. இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், இயேசுவை போல் வேறொரு நேசரில்லையே. இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், இயேசுவை போல் வேறொரு நேசரில்லையே. கொடுமையோன் சீரல் பெருவள்ளம் போல அடிக்கையில் மோதி மதில்களின் மேலே. கொடுமையோர் சீரல் பெருவள்ளம் போல அடிக்கையில் மோதியே மதில்களின் மீதே. பலனும் வேளைக்கு எளியோர்க்கும் திடனாய் வெயிலுக்கும் ஒதுங்கும் நல் நிழலுமானா. வேலன் ஏழைக்கும் எளியோர்க்கும் திடனாய் வெயிலுக்கும் ஒதுங்கும் நல் நிழலுமானா. இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், இயேசுவை போல் வேறு நேசரில்லையே. இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், இயேசுவை போல் வேறொரு நேசரில்லையே.
ஆண்டவரே, உமக்கு நிகரானவர் இந்த பூமியில யாருமே இல்லப்பா. நீர்தான் எல்லாவற்றையும் உண்டாக்கினவரும் எல்லாவற்றையும் ஆளுகிறவரும் எல்லாவற்றுக்கும் மேலானவருமாகிய தெய்வம். எங்கள் தெய்வத்துக்கு நாங்கள் கனத்தையும் ஆண்டவரே மகிமையும், எங்கள் தெய்வத்துக்கு நாங்கள் துதியையும் ஸ்தோத்திரங்களையும் செலுத்தி மகிமைப்படுத்துகிறோம். இந்த நாளிலே நீர் மகிமைப்படுவீராக. இந்த நாளிலே நீர் மகிமைப்படுவீராக. உம்முடைய பிரசன்னம் எங்களை எல்லாரையும் ஆளட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இணை விலையேற பெற்ற நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலேயும் கூட நாம் தியானிப்பதற்காக ஒன்று பேதுரு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம். அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாய் இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வாசித்த இந்த வசனத்திலே ஒரு மனுஷனுடைய விசுவாசம் எவ்வளவு விலையேற பெற்றது என்றும், அந்த விசுவாசம் தேவன் மேலே நாம் எவ்வளவாய் விசுவாசமாய் இருக்கிறோம் என்பது சோதிக்கப்பட்ட பிறகுதான் நமக்கு மகிமையும் புகழ்ச்சியும் கிடைக்கும் என்பதையும் இந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எப்படி சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, அழிந்து போகிற பொண்ணு அக்கனியினால சோதிக்கப்படும். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு பொண்ணை உருக்கி அது சுத்தமாக இருக்கிறது என்பதை நிரூபிப்பதற்கு அதை அக்கினிக்குள்ளே சோதிப்பாங்க. அது உருகி அதில் உள்ள அழுக்கெல்லாம் நீங்கினதுக்கப்புறம் அது ஒரு சுத்த பொன்னாக மாறுவது போல நாம் எல்லாரும் தேவனை விசுவாசிக்கிறோம். அப்படி தேவனை நாம் விசுவாசிக்கிறோம் என்பது தேவன் அறிவார். நாம் விசுவாசித்து தான் ரட்சிக்கப்பட்டோம், விசுவாசித்து தான் தேவனுடைய பிள்ளைகளானோம். இதெல்லாம் தேவனுக்கு தெரியும். ஆனாலும் நம்முடைய விசுவாசத்தில் பூரணமாக நாம் ஆண்டவருக்குள் நிலைச்சிருக்கிறோமா என்பதை தேவன் சோதித்து பார்க்க விரும்புவார். எல்லா மனுஷனும் வார்த்தையினால சொல்கிறத கேட்டு ஆண்டவர் அவர் மேலே நம்ம விசுவாசம் வச்சுருக்கோங்கிறத கர்த்தர் நம்ப மாட்டார். நம்ம விசுவாசத்தை சோதித்து பார்க்க கர்த்தர் என்ன வைக்கிறார்னா ஒரு அக்கினியை வைக்கிறார். அதுதான் நமக்கு உல உலகத்தில் உண்டாகக்கூடிய பாடுகள், நெருக்கங்கள், வேதனைகள், துன்பங்கள். ஏன்னா முந்தின வசனத்தில் போட்டிருக்கிறது, இதோ நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள் என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளினாலே துக்கப்படுகிறீர்கள்.
அப்போ கிறிஸ்தவ வாழ்க்கையில் துன்பம் வருதுனாலே நம்ம தெரிந்து கொள்ளணும், இந்த துன்பம் நம்முடைய விசுவாசத்தை பரீட்சிப்பதற்காக, சோதித்து பார்ப்பதற்காக ஒரு அக்கினி என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். அப்போ அந்த விசுவாசத்தை சோதிக்கிறதற்கு நம்ம நடுவில் வரக்கூடிய அந்த அக்கினியை குறித்து நாம் ஒருபோது என்ன செய்யக்கூடாது, பயப்பட வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்கிறார். இன்னொரு வசனத்தை கூட நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். நாலாம் அதிகாரம் அதனுடைய பன்னெண்டாம் வசனம், பிரியமானவர்களே, உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றி எரிகிற அக்கினியை குறித்து ஏதோ புதுமை என்று திகையாமல் கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் கலிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளாக சந்தோஷப்படுங்கள். அப்போ இந்த அக்கினி என்கிற அந்த சோதனை நம்ம மேலே பற்றி எரியும் போது, அந்த பாடுகள், அந்த நெருக்கங்கள், அந்த கஷ்டங்கள் விசுவாச வாழ்க்கையில் வரும்போது நீங்கள் தெரிந்து கொள்ளணும், கர்த்தர் என்ன சோதிக்கிறாரு, என் விசுவாசத்தை சோதிக்கிறாரு. அந்த விசுவாசம் வெளியேறப்பட்டது, அது பொன்னை விட வெளியேறப்பட்டதுன்னு போட்டிருக்குது. அதான் நம்ம முதல் பகுதியில் படித்தோம். அந்த விசுவாசம் நம்முடைய பொன்னை விட வெளியேறப்பட்டது. அந்த வெளியேறப்பட்ட விசுவாசம் இப்போ சோதிக்கப்படுகிறது. அப்போ அந்த சோதனை வரும்போது நம்ம என்ன செய்யணும்? அந்த சோதனை எப்படி நம்ம மேற்கொள்வது, அந்த சோதனை எப்படி ஜெயிப்பது அப்படின்னா, அந்த பாடுகளில் தேவனை ஸ்தோத்திரம் மட்டும் பண்ணணும். அங்கே முறுமுறுக்கவோ, தேவனை குறை கூறவோ, தேவனுக்கு எதிராக பேசவோ, ஐயோ எனக்கு தேவன் வேண்டாம், எனக்கு இவ்வளோ பாடு வருது கிறிஸ்துவ வாழ்க்கையில், என்னால் முடியலை, நான் ஓடியே போயிடுறேன்னு நீங்கள் ஓடி போனால் விசுவாசத்தில் தோற்று போயிட்டீங்கன்னு அர்த்தம். உங்கள் விசுவாச சோதனையில் நீங்கள் தோல்வி அடைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ ஆனால் நம்ம என்ன என்ன செய்யணும்? விசுவாச சோதனையில் பாடுகள் வரும்போது, நெருக்கங்கள் வரும்போது விசுவாசத்தில் உறுதியாக இருந்து தேவனை துதிக்கணும். என்ன வந்தாலும் என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார், இந்த சோதனையில் தேவன் எனக்கு உதவி செய்வார். பைபிள் அவ்வளோ அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் அவர் நம்முடைய விசுவாசத்தை சோதித்தாலும் மறுபக்கம் என்ன செய்வாராம் தெரியுமா? நமக்கு உதவியும் செய்வாராம். எபிரேயர்களின் நிருபம் ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது, ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினால் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அப்போ சோதனையில் நம்மளை விட்டுட்டு போயிட மாட்டார், உதவி செய்வார், பேசுவார், உணர்த்துவார், திடப்படுத்துவார், தைரியப்படுத்துவார். அதனால் இந்த நாட்கள் நம்ம சோர்ந்து போயிடக்கூடாது. எனவே அந்த பாடுகள் நம்முடைய விசுவாசத்தை சோதித்து நம்மளை பொன்னா மாற்றுகிறது, வெளியேறப்பட்டதை மாற்றுகிறது. இந்த பாடுகளுக்கு பிறகு நமக்கு என்ன நன்மை கிடைக்குமா? அதான் சொல்லப்பட்டிருக்கு. அந்த பாடுகள் முடியும் போது நமக்கு கனமும் மகிமையும் புகழ்ச்சியும் உண்டாகுமா. அப்படிதான் போட்டிருக்கிறது. கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாகும்.
அப்போ பாடுகளுக்கு பலன் உண்டா? உண்டு. இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் இப்போ தான் காலையில் எடுத்து வச்சிருக்கலாம், ஆரம்ப விசுவாச வாழ்க்கையாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் சோதனை வரும்போது பின்மாறி போயிடாதீங்க. பண கஷ்டம் வரும், சிலர் உங்களை உங்களை நிந்திப்பாங்க, சிலர் உங்களை அவமானப்படுத்துவாங்க, சிலர் உங்களை வெறுப்பாங்க, சிலர் நீ வந்து கிறிஸ்துவுக்குள்ளே போயிருக்கணும்னு சொல்லி உன்னை உங்களை ஒதுக்குவாங்க. கவலைப்படக்கூடாது, அதெல்லாம் சோதனை. விசுவாசத்தில் உறுதியாய் நின்று கடைசி வரைக்கும் சாட்சியாக இருக்கும்போது ஆண்டவருடைய மகிமை உங்கள் மேல் வெளிப்படும். ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, இந்த சோதனையில் எங்களுக்கு பலன் தாங்க. சோதிக்கப்படுபவர்களுக்கு உதவி செய்கிற தேவனே, இந்த பாடுகள் மத்தியில் அதை மேற்கொள்வதற்கும் எதிர்கொள்வதற்கும் ஜெயிப்பதற்கும் எங்களுக்கு கிருபையும் பலனும் தந்தருளுவீராக என்று ஜெபிக்கிறேன். எல்லாருக்கும் அந்த கிருபைகளை கொடும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.